இடுக்கமான வழி அப்படின்னு வருது. இந்த இடுக்கமான வழின்றது பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா அது ஸ்ட்ரெயிட் கேட் அப்படின்னு வருதுன்னு பார்க்குது. ஸ்ட்ரெயிட் அப்படின்னு வருதுன்னு நம்ம பார்க்குறோம். உதாரணத்துக்கு இப்போ ஒரு நம்ம வழியில் போகிறோன்னு வச்சுக்கோ, குறுக்கு மறுக்கு வழி இருக்குது, அதில் போனால் லேட்டாக போகலாம். ஆனால் ஸ்ட்ரெயிட்டில் போனால் சீக்கிரமாக போகலாம்னா நம்ம எதை விரும்புவோம்? சீக்கிரம் போகிறதா விரும்புவோம்னு பார்க்குறோம். ஆனால் வாழ்க்கையில் பைபிளில் பைபிளில் நீங்கள் சத்தியத்தில் போனால் சீக்கிரமாக போய் சேரலாம்னு வசனம் சொல்லுகிறது. ஆனால் நம்ம எப்படி போகிறோம்னு சொல்லுவோம்? வளைஞ்சி வளைஞ்சி தான் நம்ம போவோம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ வளைஞ்சி வளைஞ்சி போனால் நம்ம எங்கே போவோம்? வளைஞ்சி வளைஞ்சு போனால் எங்கன்னு போனோம்? கேட்டுக்கு போகிற வாசலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லுவோம். இது வாழ்க்கையில் உதாரணத்துக்கு நம்ம எங்கே பிரயாணமாக போனாலுமே, உதாரணத்துக்கு நம்ம ஹைவேஸில் போனால் சீக்கிரமாக போகலாம். இதே ஹைவேஸில் நம்ம போகாமல் நம்ம வந்து சந்தில் வளைஞ்சு வளைஞ்சு போனோமா எங்கே போகலாம்? நம்ம போவோம், போக வேண்டிய இலக்கை அடைய முடியாது. அதனால் நம்மளுக்கும் சோர்வாகும், டயர்டாகும். சில தருணங்கள் அப்படி மட்டுமே நம்ம போகிற மாதிரி தெரிஞ்சுன்னா அந்த அந்த பிரயாணங்கள் என்ன பண்ணுவோம், சில தருணங்களை தவிர்த்துருவோம் அப்படின்னு நம்ம குறித்து நம்ம பார்க்குறோம். இது ஸ்ட்ரெயிட் கேட்டு, ஸ்ட்ரெயிட்டாக நம்ம போகிறதுக்கு இல்லை. ஸ்ட்ரெயிட்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா நேர்மையாக போகிறதில்ல, உண்மையாய் போகிறதில்ல, பாடுபடுறதுக்கு உண்மையாய் நம்ம போகிறோமா அப்படின்ட்டு நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை செக் பண்ணிக்கணும்.